வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, ராகு கேது பெயர்ச்சி நடைபெறப் போகுது. அதனால் இனிமே இந்த ஒரு மூன்று விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, கவலை இருக்காது, கஷ்டம் இருக்காது, நஷ்டம் இருக்காது. கவலைப்படாமல் சந்தோஷத்தோடு இருக்கலாம் இந்த மூன்று விஷயத்தில். அதை பற்றி விரிவாக விளக்கமாக பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய மிதுன ராசிக்கு 10ஆம் வீடான மீனத்தில் ராகுவும் 4ஆம் வீடான கன்னியில் கேதுவும் கடந்த 1.5 வருடங்கள் இருந்தார்கள். ஸோ ராகு கேது, அதுவும் குறிப்பிட்டு ராகு தொழில் ஸ்தானத்தில் அமைஞ்சு, அதாவது 10ஆம் வீடு என்று தொழில் ஸ்தானம், வேலை தொழிலில் பலவாறு ஒரு அலைச்சல், அடிக்கடி வேலையை மாற்றுறது, அடிக்கடி தொழிலை மாற்றுறது, தொழிலில் தேவையில்லாமல் முதலீடு பண்ணுறது போன்ற விஷயத்தை ஏற்படுத்தியிருப்பார். கொடுத்த பணத்தை வசூல் பண்ணுறதுக்கே பெரும்பாடாப்பட்டிருப்பீங்க. நாளில் கேது இருந்து கல்வியிலையும் சொந்த வீட்லேயும் வண்டி வாகனத்துலேயும் பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பார். ஆனால் இப்போ அதெல்லாம் மாறப்போகுதுங்க. ராகுகேது பயிற்சி நடைபெறப்போகுது. மே மாதம் 18ஆம் தேதி ராகுகேது பயிற்சிகள் நடைபெறப்போகுது. ரெண்டுமே சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் சொல்லுவாங்க. மற்ற கிரகங்கள் கொடுத்த பலனை மாற்றக்கூடிய வல்லமை இந்த கிரகங்களுக்கு உண்டு. கடந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை மாற்ற முடியுமானா மாற்ற முடியும் இந்த ரெண்டு கிரகத்தால். அதில் முதல்ல ராகு பகவான் 10ஆம் வீடான மீனத்திலிருந்து 9ஆம் வீடான கும்பத்துக்கு மாறுறாரு. கேது பகவான் 4ஆம் வீடான கன்னியிலிருந்து 3ஆம் வீடான சிம்மத்துக்கு மாறுறாரு. முதல்ல இந்த கேது பகவான் மாறுறதுனால பழிச்சொல் நீங்குது. உங்களுக்கு தேவையில்லாத உங்கள் மீது போடப்பட்ட பழி, குறை, குற்றம், அவமானம் இது அனைத்தும் மாறப்போகிறது. உங்களுடைய பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் மாறுதுங்க. சரிங்களா? சொத்து பிரச்சனை தீரும், சொந்த வீட்டு பிரச்சனை மாறும். வீடு மாற்றணும்னு நினைக்கிறவங்க நல்ல ஒரு வீடு உங்களுக்கு அமைஞ்சிரும். சொந்தமாக வீடு கட்டுறதுக்கு வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. சொத்து பிரச்சனை முதல் தீரும். ஸோ சொத்துக்களில் சொந்த வீட்டில் இனிமேல் பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. இது முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த கல்வி விஷயத்துலையும் பிரச்சனைகள் இருக்காது, கவலைப்படாமல் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது நான் சொல்லக்கூடியது, ராகு 10ஆம் வீட்டை விட்டு விலகிறதுனால வேலை இனிமேல் அடிக்கடி மாற்ற தேவையில்லை. நிலையான ஒரு வேலை அமைஞ்சிரும். வேலையில் இருந்த பிரச்சனை இனி இருக்காது. அடிதடி, சண்டை சச்சரவு, தகராறுகள் போன்றவைகள் இருக்காது. வேலை போயிருமோன்னு அந்த பரிதவிப்பு பயம் இனிமேல் வேண்டாம். வேலை பிரச்சனை கிடையாது. அடுத்து தொழில் ஸ்தானத்தை விட்டு ராகு விலகிறார். அப்போது தேவையில்லாத தொழிலில் முதலீடு, தொழிலில் பயணங்கள், தொழிலில் தேவையில்லாத திருட்டு, தொழிலில் போட்ட பணத்தை எடுக்க முடியல, கொடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வசூல் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாகும். ஸோ சொத்து, வேலை, தொழில் இந்த மூன்றிலையும் இனிமேல் ராகு கேதுகளால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இப்போ நீங்கள் கேட்கலாம், அதே மீன ராசியில் சனிவான் வந்து அமர்ந்துட்டாரே அப்படின்னு. கவலைப்படாதீங்க, சனிவான் இருக்கின்ற இடத்தை விருத்தி பண்ணுவார். அப்போது வேலையில் நிரந்தரமாக ப்ரொமோஷன், கூடுதல் பொறுப்புகளை கொடுப்பார். தொழிலில் நீங்கள் வேறு தொழில் மாற்ற முடியாத அளவுக்கு இறுக்கமான ஒரு கான்ட்ராக்டோ உள்ள கமிஷனோ ஏதோ ஒன்று அமைஞ்சிரும். அப்போது தொழில் ஸ்டாண்டர்டாக உங்களுக்கு இனிமேல் போகும். சரி, இப்போது 9ஆம் வீட்டுக்கு ராகு போகிறார், ஓகேங்களா? அப்போது கண்டிப்பாக வெளிநாடு யோகம், வேறு ஒரு ஊருக்கு மாறுற பாக்கியம் இருக்குதும். பெரிய பெரிய அதிகாரத்தில் பதவியில் இருக்கக்கூடிய தொடர்புடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும். உங்களுக்கு பெரிய பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே போல் அப்பாவினுடைய உடல்நிலை கவனம் அக்கறை தேவை, சரியா? அப்பா, பெரியப்பா, சித்தப்பா இவர்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட வாய்ப்புண்டு. இப்போ 3ஆம் வீட்டில் கேது வந்து அமர்றார் இல்லையா சிம்ம ராசியில். அப்போது கூட பிறந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகும். கூட பிறந்தவங்களுக்கு உடல்நிலை பிரச்சனையோ அவங்க இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும். அதை நீங்கள் சரிப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். இன்னொரு பக்கம் சூரியனுடைய வீடு அந்த சிம்மம், அதில் தான் கேது வந்து அமர்றார். அப்போ அரசாங்க வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். ஸோ இப்படிப்பட்ட நன்மைகளை ராகு கேதுகள் கொடுக்கிறார்கள். மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. இந்த 2020 ஜென்மத்தில் உங்கள் ராசியில் குருவான் வந்து மே மாதம் 14ஆம் தேதி அமரப்போறார். அப்போது ராகு கேதுகள் சரியான சூழலில் இருக்கும் பொழுது, ஜென்மத்தில் குரு வரும் பொழுது நேர்மான வழியில் பயணிங்க. தேவையில்லாத தவறான பழக்க வழக்கம், தவறான சேர்க்கையை தவிர்ப்பது நல்லது. முடிந்தளவு சைவத்தை கடைபிடிப்பது நல்லது. மேலும் குறிப்பிட்டு ராகு கேதுகளுக்கு உரிய பரிகார ஸ்தலம் சொல்லக்கூடிய திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம் அந்த ஸ்தலங்களுக்கு சென்று ராகுக்குரிய பரிகாரங்களை பண்ணிக்கங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றபடி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.